அல்லா கணக்கிட்டு அந்த நாட்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அருள் செய்து மூமின்களுடைய ஈடேற்றத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமின் உதவி செய்கின்றான் கண்ணியத்திற்குரிய வகையில் அந்த அடிப்படையில் ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு அல்லாஹிடத்திலே மிக கண்ணியமான அல்லாஹத்திலே மிக சிறப்பு பெற்ற நாட்களை அல்லாஹ் நாம் அடைய போகின்றோம் அந்த நாட்கள் தான் முதல் பத்து நாட்கள் அல்லாஹர் அபுல் அவனுடைய இருபத்தி எட்டாவது வசனத்திலே ஹஜ்ஜை பற்றி இப்ராஹிம் அலஹி இஸ்லாம் அவர்களை அறிவிக்க சொல்லுகின்றான் அப்போது அல்லாஹ் அபுல் ஆலமின் ஹஜ்ஜில் ஹஜ்ஜுக்கு வருபவர்கள் செய்யக்கூடிய காரியத்தை பற்றி சொல்லும் பொழுது

அந்த பத்து நாட்கள் என்ற அபுல் செய்கிறாளே அது என்னவென்று எல்லோரும் விளக்கம் சொல்லும் பொழுது அந்த நாள் முதல் பத்து நாள் என்று பெரும்பான்மையான அறிஞர்கள் விளக்கம் சொல்கிறார்கள் இந்த மாதத்துடைய முதல் பத்து நாளுடைய சிறப்பை புரிவதற்கு அல்லாஹருடைய தூதருடைய இந்த ஒரு ஹதீஸை அறிந்தாலே போதும் எமக்கு அது போதுமானதுலாம் அபுதாவுத் ஒத்திருமி போன்ற கிரந்தங்கள் எல்லாம் பதிவு செய்யப்படுகிறது இப்படி அப்பா சந்தைகள் கூறுவதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் மா மின் அய்யாமின் அல் அமலு ஸாலிஹு فيها احب الى الله من هذه الايام يعني ايام العشر الله اكبر அல்லாஹ்வுடைய நல்ல அமல்கள் செய்வதற்கு மிக விருப்பமான நாட்கள் இந்த ஐயாமுல் அஷர் துல் ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்களைப் போன்று வேறு எந்த நாளும் கிடையாது ரமதானுடைய இறுதி இரவுகள் அல்லாஹ்விடத்திலே மிக உயர்ந்தது மிக உயர்ந்த நாட்கள் அல்லாஹுடத்திலே மாதத்துடைய இரவுகள் அல்லாஹுடத்திலே மிக உயர்ந்த அந்த சுடைய அதை விட ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு துல்ஹி மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் அல்லாஹுடத்திலே மிக உயர்ந்தது இந்த ஹதீஸை சொன்னவுடன் சஹாபாக்கள் கேட்டார்கள் அல்லாஹ் பாதையில் போராடுவதை விட விடவும் இந்த நாளிலே செய்யக்கூடிய அமல்கள் மிக உயர்ந்ததா அல்லாஹ் தூதர் அல்லாஹ் அழுகியோ செல்ல சொன்னார்கள் ஆம் ஜிஹாதுகி சபையில் அல்லாஹ் பாதையில் போராடுவதை விடவும் இந்த நாளுடைய சிறப்பு மிக உயர்ந்தது ஆனால் இல்லாஹ் ரஜுனுன் ஹரஜபின் சிகிவமாலை பலம் இசை இரண்டு அமல்களைத் தவிர அல்லாஹுடைய பாதையில் ஒருவன் போராடுகிறான் அந்த போராட்டத்தில் தன்னுடைய செல்வம் அனைத்தையும் அழிக்கிறான் தன்னையும் அழித்துக் கொள்கிறான் இந்த இரண்டு அமல்களை இந்த இரண்டு அமல்களுக்கு எதுவும் ஈடாகாது இந்த இரண்டை தவிர மற்ற இருக்கக்கூடிய அனைத்து அமல்களை விடவும் இந்த ஹஜ் மாதத்துடைய முதல் பத்தில் செய்யக்கூடிய அமல்களுடைய அந்தஸ்து உயர்ந்தது என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசுல்லாஹ் சொல்லல்லாஹ் யூவஸ் அல்ல சுன்னாகல் ஏன் ஹாஃபித் இமுன் ஹஜர் அலஸ் கலாநிக் அஹிமகுல்லா அவர்கள் சொன்னார்கள் ஏன் இந்த பத்து நாட்கள் சிறந்தது அல்லாஹ் அபுல்லாஹ் அமீன் அமல்களுடைய தாய்களை எல்லாம் இந்த நாட்களில் வைத்திருக்கிறார் வேறு எந்த நாட்களிலும் செய்ய முடியாத அமல்களை அல்லாஹ் இந்த நாளிலே வைத்திருக்கிறார் ஏன் இந்த நாளில் இந்த பத்து நாட்களில் அல்லாஹ் தொழலாம் இந்த பத்து நாட்களில் அல்லாவிற்கு நோன்பு இருக்கலாம் இந்த பத்து நாட்களில் சதப்பா செய்யலாம் இந்த பத்து நாளில் அல்லாவிற்கு அறுத்து பலியிடலாம் இந்த பத்து நாளில் வேறு எந்த நாளிலும் செய்ய முடியாத ஹஜ்ஜை எல்லா அமல்களும் ஒன்று சேரக்கூடிய நாட்களாக இந்த பத்து நாட்கள் இருப்பதால் அல்லாஹுடத்திலே கணக்கி அல்லாஹுடைய கணக்கீட்டுடைய நாட்களில் இந்த நாட்களை கொண்டு அந்தஸ்துடைய நாட்கள் கிடையாது என்று இமம் ஹாஃபித் பின் ஹஜர் அஸ்பரான் ரஹ்மகுல்லா அவர்கள் சொன்னார்கள் இந்த நாட்களை நோன்பு வைக்கலாமா இதில் வரக்கூடிய பத்து நாளில் பத்தாவது நாள் நோன்பு ஹராம் ஏன் ஈதுடைய நிலை ஈதுடைய நாள் இந்த பத்து பத்தாவது நாளை தவிர வரக்கூடிய ஒன்பது நாளும் நோன்பு வைப்பது சுண்ணாவா

அதனால் அல்லாஹுடைய தூதர் பத்து நாளும் என்று சேர்த்து சொல்கிறார்கள் தவிர முதல் ஒன்போதில் நோன்பு வைக்கவில்லை என்று ஆயுஷர சொல்லவில்லை பத்து நாளும் சேர்த்து நோன்பு வைக்கவில்லை என்று ஆயுஷர சொல்கிறார்கள் என்று புரிந்தால் இது சிறந்தது அப்படியும் இல்லை என்றால் ஹதீத் கலையிலே ஒரு சட்டம் இருக்கிறது மறுக்கக்கூடியவருடைய சொல்லை விட உறுதிப்படுத்தக்கூடியவருடைய சொல்லுக்கு பலம் அதிகம் மறுப்பவர் மறதியில் மறுக்கலாம் உறுதிப்படுத்துபவர் மறதியிலோ அல்லது நிலையிலோ மாட்டார் ஒன்று பார்க்காமல் இருக்கலாம் அல்லாஹுடைய வாழ்வில் அவர்கள் அதை பார்க்காமல் இருக்கலாம் இருந்து இருக்கலாம் ஆனால் உறுதிப்படுத்துகிறார்கள் உறுதிப்படுத்துபவர் மரதில் உறுதிப்படுத்த முடியாது உறுதிப்படுத்துபவர் பார்க்காமல் உறுதிப்படுத்த முடியாது அதனால் இந்த சட்டத்தின் அடிப்படையிலும் அல்லாஹுடைய தூதர் ஒன்பது நாள் நோன்பு வைத்தார்கள் என்ற ஹதீஸ் தான் தர முடியாது என்று ஹதீஸ் கலையுடைய அறிஞர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள் அதனால் சட்டம் என்னவென்றால் ஒன்பது நாளும் நுண்பு வைப்பது சொன்னார் யாருக்கு இயலுமோ யாருக்கு முடியுமோ அவர்கள் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் ஒன்பது நாட்களும் நோன்பு வைப்பது சுண்ணா பத்தாவது நாள் நோன்பு வைப்பது ஹராம் நோன்புடைய சிறப்புகளை பற்றி நமக்கு தெரியும் அல்லாஹுடைய பாதையில் ஒருவர் அல்லாஹுடைய முகத்தை நாடி ஒரு நாள் நோன்பு வைத்தால்

அரபாவுடைய நாள் தான் அரபாவுடைய நாளில் அல்லாஹ் முதல் வானத்திற்கு வருகிறார் எப்படி வருகிறார் ஏன் வருவார் தெரியாது அல்லாஹ் வருவான் அல்லாஹ் வருவான் அவனுடைய அவன் அவன் விரும்புகின்ற முறையில் அல்லாஹ் வருவான் என்ன செய்வார் கேட்பார் மா இவர்கள் எதை விரும்புகிறார்கள் மா அராதஹ உலா இவர்கள் எதை விரும்புகிறார்கள் வேற ஒரு ஹதீஸில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அங்கே கூடி இருக்க கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட மன்னிப்பாளர்களாக ஹஜ் செய்த முடி முஸ்லிம்களையும் மூமின்களையும் அல்லாஹ் ஆக்குவாராக அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்ல சொன்னார்கள் அரபாவுடைய அந்த இடத்தில் ஒன்று கூற முடியாத பூமியங்களை ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாத மூமின்களுக்கு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் நாளில் நோன்பு வைப்பது அவருடைய முன் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பின் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பாவம் மன்னிப்பாக இருக்கும் முன் சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவம் பின் சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவத்திற்கு மன்னிப்பாக அமையும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் துக்களில் மிக சிறந்தது அரபாவுடைய தினத்தில் கேட்கப்படும் துவாவாகும் அல்லாஹுடைய துதர் சொல்லா அலி சொல்லம் சொல்லி சொல்லிவிட்டு சொன்னாங்க நானும் எனக்கு முன்னால் சென்ற நபிவார்களும் கூறிய வார்த்தைகளில் மிகச் சிறந்தது எது இல்ல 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 அல்லா வஹ்தூ லா ஷெலிகலா இதுதான் மிகச்சிறந்தது அரபாவுடைய தினத்தில் கேட்கப்படக்கூடிய கண்ணியத்துக்குரியவர்களில் இந்த பத்து நாட்களில் அதிகமான அமல் செய்யக்கூடிய மூமின்களாக இருப்போம் இந்த பத்து நாளை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டுமோ அந்த கண்ணியப்படுத்தினால் அல்லாஹ் ரபுல் ஆலமின் இந்த நாட்களுக்குரிய கூலியை இமக்கு கொடுப்பார் இறுதியாக சுருக்கமாக இந்த உதகையாவுடைய ஒரு சிறிய சட்டத்தை மட்டும் கூறிவிட்டு இந்த பத்து நாட்களில் அடங்கி இருக்கக்கூடிய இந்த உதகையா என்ற கடமையுடைய ஒரு சிறிய சட்டம் என்னவென்றால் அல்லாஹூர் அபுல் ஆலமின் என்றால் அல்லாஹுடைய பெயரை கொண்டு அல்லாஹுடைய முகத்தை நாடி ஒட்டகத்தையோ மாட்டையோ ஆட்டையோ எவமுன்னா எவமுன் எதன்று அல்லது ஐயா முத்தி அதற்கு தொடர்ந்து வரக்கூடிய பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று இந்த நாட்களில் அல்லாஹ்வை நெருங்குவதற்காக இந்த மூன்று விலங்கினங்களையும் அறுத்து பலியிடுதல் தான் உது ஹையா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான் இன்னா அஅத்தைனாக் இன்னா அல் கௌஸர் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபியே கௌஸர் என்ற தடாகத்தை உமக்கு வழங்குகிறான் அதனால் ஃபஸல்லி லி ரப்பிக வன்ஹர் அல்லாஹ்வை தொழு அல்லாஹ்விற்கு அறுத்து பழியிடுங்கள் வன்ஹர் வஸ்ப அல்லாஹ்விற்கு அறுத்து பழியிடுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிடுகிறான் இந்த உதுஹியாவுடைய விஷயத்தில் உலமாக்கள் மத்தியிலே மத்தியிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது சில உலமாக்கள் சொல்கிறார்கள் உதுஹியா என்பது வாஜிப் அதை விட்டால் பாவம்

விட்டால் பெரும்பாவம் கிடையாது வசதி அவர்கள் எவ்வளவு அந்த ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுத்து பழையிட முடியும் அவர்கள் அழுத்து பழையிடலாம் ஒருவருக்கு ஒரு ஆடுதான் ஒரு மாட்டை ஒருவர் முழுவதாக அறுப்பதற்கு அவருக்கு செல்வம் இருந்தால் வசதி இருந்தால் அறுக்கலாம் அல்லது அந்த மாட்டை ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் ஒட்டகமாக இருந்தால் அவர்களும் அதில் ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் இப்படி ஒரு ஆட்டை ஒருவர் மாடை ஏழு பங்காக வைக்கலாம் ஒட்டகத்தை ஏழு பங்காக வைக்கலாம் அல்லது ஒட்டகம் முழுவதையும் ஒருவர் கொடுக்கலாம் மாடு முழுவதையும் ஒருவர் கொடுக்கலாம் இரண்டு ஆடுகள் மூன்று ஆடுகள் என்று ஏழைகளுடைய கஷ்டங்களை நீக்க அவர்களுடைய முகத்தை நாடுபவர்கள் எவ்வளவு அவர்களுக்கு செல்வத்தை விசாலப்படுத்தி அவ்வளவு அவர்களும் விசாலப்படுத்தலாம் அந்த விலங்கினங்களுடைய சட்டம் என்ன ஆளாக இருந்தால் ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் இரண்டாவது வருடத்தில் நுழைந்திருக்க வேண்டும் மாடாக இருந்தால் இரண்டு வருடங்கள் பூர்த்தியாக இருக்க வேண்டும் மூன்றாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் ஒட்டகமாக இருந்தால் ஐந்து வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் ஆறாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் யாருக்கெல்லாம் ஒரு முழு குடும்பமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டு வசித்தால் அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஆடு போதுமானது அல்லது முழு குடும்பத்திற்கும் ஒரு மாடு போதுமானது அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஒட்டகம் போதுமானது ஒரு குடும்பம் மொத்தமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டு இருந்தால் தனித்தனியாக வேறு வேறு உணவுகளை வைத்திருந்தால் அவர்கள் தனித்தனியாக உதகையாவை அவர்கள் கொடுக்க வேண்டும் கண்ணை ஏற்று கூறியவர்கள் இந்த முறையில் இந்த வணக்க வழிபாட்டை செய்வதற்கெல்லாம் எமக்கு உதவி செய்வானாக லையனால் அல்லாஹ் உ வலா தீமா இதனுடைய மாமிசங்களோ ரத்தங்களோ அல்லாஹ் அவை சென்றடைவதல்ல வலா கின் எனால் உகு தக்குவாவின் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய

ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுக்கக்கூடிய கட்டளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார் இது ஒரு சடங்காகவோ சம்பிரதாயமாகவோ இல்லாமல் அல்லாவிற்காக செய்யப்படக்கூடிய வணக்க வழிபானாக எண்ணி இன்று நீயத்துவையுங்கள் அல்லா எனக்கு கொடுத்த செல்வத்தின் அடிப்படையில் இதை விசாலப்படுத்துவேன் என்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அல்லாஹுடைய பலியிட்டு ஏழைகளுக்கும் நானும் அதிலிருந்து இருந்து உண்பேன் கண்ணயத்துக்குரிய சிறந்தது என்னவென்றால் நாம் வாழக்கூடிய இடங்களில் அறுத்து பலியிடுதல் தான் சிறந்தது நாம் வாழாத ஊர்களில் அறுத்து பலியிடுதல் சிறந்தது கிடையாது வெளமாக்களுடைய குரான் சுனாவுடைய ஆதாரங்களின் அடிப்படையில் அதனால் நாம் அறுத்து முழுவதுமாக நாம எடுத்துக் கொள்ளலாம் அல்லது ஏழைகளுக்கு முழுவதுமாக கொடுக்கலாம் உறவினர்களுக்கு முழுவதுமாக கொடுக்கலாம் இதில் ஹதீஸ் அடிப்படையில் தெளிவான ஆதாரங்கள் எவ்வளவு பங்குகளை வைக்க வேண்டும் என்பதற்கு கிடையாது ஆனால் மூன்று பங்காக வைத்து கொடுக்கப்பட வேண்டும் என்பது என்பது ஹதீஸ் கலையிலே ஹதீசுடைய ஹதீஸில் இருந்து இஜிதிஹாத் அதை ஆய்வு செய்து முடிவெடுத்த அளமாக்கள் இவனு கையும் போன்றவர்கள் மூன்று பங்காக அதை வைத்து பங்கிட வேண்டும் என்று விளக்கம் சொல்கிறார்கள் எமக்கு இன்னொரு பங்கு உறவினர்களுக்கு இன்னொரு பங்கு ஏழைகளுக்கும் கொடுத்து உதவலாம் அல்லது பங்குகள் முழுவதுமாக ஏழைகளுக்கும் கொடுக்கலாம் அதிலிருந்து நாமும் முழுவதுமாக சாப்பிடலாம் இதில் எந்த தவறும் கிடையாது அல்லாஹ் அல்லாஹூர் அப்புல்லாலமின் இன்னும் விளக்கங்கள் உங்களுக்கு தேவை இருந்தால் வெளமாக்களை அணுகி அதை கேட்டுக் கொள்ளுங்கள் அல்லாஹூர் அபுல் இந்த இறுதி பத்து நாட்களை கண்ணியப்படுத்தக்கூடிய இந்த இறுதி பத்து நாட்களில் அதிகமான அமல்களை செய்த அல்லாஹருடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரபுல் அலமின் என்னையும் உங்களையும் ஆக்கிய ஆகிய அருள்புரிவான வரமத்து